வணக்கம் நண்பர்களே, செந்தூர் ரியல் எஸ்டேட். இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் கள்ளிமந்தையத்திலிருந்து 12வது கிலோமீட்டரில் இந்த இடம் பார்த்துட்ருக்குறேங்க. இது நல்ல கட் ரோடு ஃபேஸ்லேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இது தார் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு 700 to 1000 அடி தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்துலேருந்து கள்ளிமந்தையம் சரியாக 12வது கிலோமீட்டருங்க. பாறைக்கு யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கனாலும் பாறைக்கும் இந்த இடம் ஆகுங்க. இதில் இருக்கிற பாறையும் உங்களுக்கு காமிக்கிறேங்க. நல்லா தார் ரோடு ஃபேஸ்லேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இந்த பாறை இருக்கிற இடத்த உங்களுக்கு காமிக்க போகிறேங்க. இதில் வந்து லைனோ காத்தாடி எதுவுமே இது பக்கத்தில் இருக்கிறது வேணால் காத்தாடி அடுத்த காட்டில் இருக்குங்க. இந்த லேண்டில் எதுவும் இல்லைங்க. இதில் சில இடத்துல வந்து மேல் பாறையே தெரியுங்க. அது ஃபுல்லாக இந்த வீடியோவில் காமிக்க முடியுமான்னு தெரியலைங்க. இருக்கிறத முடிஞ்ச வரைக்கும் காமிச்சிட்றேன் உங்களுக்கு. நல்ல ரோட்டோட இந்த இடம் பார்த்திங்கன்னா நல்ல மேட்டு பகுதியாக இருக்குங்க. நல்ல செம்மண் பூமிங்க. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ஏற்ற இடம், கட் ரோடு ஃபேஸாக அமைஞ்சிருக்கு. இதனோட விலை பார்த்திங்கன்னா ஏக்கர் 27 லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த இடத்த பார்க்குறதா இருந்தாலும் இது போல் ஏதாவது இடம் உங்களுக்கு வாங்குறது விற்கிறதா இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.